பேரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தற்போது அரசியல்வாதியா இருக்கிற திரு விஜய் அவர்களோட அரசியல் பயணம் முற்று பெற போகிறதா?
திமுக வந்து ஒரிஜினல் திமுக ஆட்கள் வந்து இந்த மாதிரி அவசரப்பட்டிருக்க மாட்டாங்க. ஒரு 4 ஊர்ல ஒரு கூட்டம் வர்றதை வச்சு அவசரப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா கூட்டங்கள் வாக்கா மாறாதுங்கிறத கருணாநிதி ஐயா பல வருஷம் முன்னாடியே சொல்லியிருக்காரு. எத்தனையோ கூட்டங்கள் கருணாநிதி ஐயா நடத்தியும் 14 வருடம் எம்ஜிஆர் ஆலையும் 10 வருடம் ஜெயலலிதாவாலையும் வீட்டுல உட்கார வைக்கப்பட்டிருந்தார். ஜெயலலிதா அம்மாவுக்கும் இது நல்லா தெரியும், பல முறை சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, பட் அவங்களுக்கு நல்லா தெரியும் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னா உடனே அது வாக்கா மாறிடுங்கிற எண்ணம் இல்லை. ஆனாலும் அவங்களுக்கு நல்லா தெரியும் 1% ஊத்திருக்கு, 1.5% ஊத்திருக்கு அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது விஜய்க்கு ஒரு பெரிய கூட்டம் வருது அப்படின்னு உடனே அது அப்படியே வாக்குகளாக மாறிவிடும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஆனால் நான் அவர் கட்சியினுடைய பெயர் அறிவித்த நாள்ல இருந்து சொல்றேன், விஜய் கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு கட்சியினுடைய ஆதரவு வாக்குகளை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்ப அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க 2 முறை சின்னம் இல்லாமலே போட்டிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பலம். ஆனால் பெண்கள் 40+ வந்து நேர்மையா கண்ணை மூடிட்டு விஜய் வராரு, ஒரு மாற்றம் வேணும், இவ்வளவுதான். பெண்கள் கிட்ட இருக்கிற ஒரு ஹேபிட் என்னன்னா, அவங்க கடையையோ பிராண்டையோ மாத்தவே மாட்டாங்க. பட் மாத்தணும்னு முடிவு பண்ணா இப்படி போயிடுவாங்க. பணத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, செலவை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, டக்குன்னு முடிவு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து ஈஸியா திமுகவுடைய ஆதரவு வாக்குகள் போக போகுதுங்கிறது வந்து திமுக உணர்ந்திருக்கிறது. நான் இதை வந்து ஏறத்தாழ அவர் அந்த கட்சியின் பெயரை அறிவித்த போது நியூஸ் 7 சேனல்ல நடந்த விவாதத்துல இருந்து நான் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுதான் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற பயம். ஆனால் இப்பவே அவங்க அவசரப்பட்டு பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஒரு விபத்து என்று புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை திமுக காரனுக்கும் தெரியும். நீங்கள் அவர் தாமதமாக வந்து விட்டார், அதனாலதான் இப்படி நடந்தது அப்படின்னு சொன்னா, நாளைக்கு வந்து ஒரு கூட்டம் கூட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு செங்கல்பட்டுல ஒரு கூட்டம்னு சொல்றாரு, 3ல இருந்து 10 மணின்னு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. அவர் கிளம்ப வேண்டிய பிளைட்டு கிளம்பல, ஒரு 3 மணி நேரம் தாமதத்துல அந்த பிளைட்ல அவர் வர்றாரு, உடனே எல்லாரும் செத்து போயிடுவாங்களா? தாமதம் அப்படிங்கிறது எப்படி ஒரு காரணமாகும்? தாமதத்துல இருக்கிற ஒரு சௌரியம் என்ன தெரியுமா? ஆல்ரெடி அங்க 12 மணில இருந்து ஒரு கூட்டம் உட்கார்ந்துருக்கு. உங்களால ஒவ்வொருத்தருக்கும் வாழைப்பழம் கொடுத்து கூட நீங்க எண்ணிருக்க முடியும். ஏய் 10,000 வாழைப்பழம் கொண்டு வா, எல்லாருக்கும் கொடு, எவ்வளவு கொடுத்த, 9,900 கொடுத்தா 100 நான் அமுக்கிட்டேன், அப்படியா 9,900 பேர் உள்ள இருக்காங்க, அவ்வளவுதான்.
இது ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அவங்களுக்குமே தெரிந்து ஆனால் எதிர்பாராமல் நடந்ததுங்கிறது அந்த வண்டியோடயே சேர்த்து ஒரு 7000 பேர் ஓடி வந்தது அப்படின்னு சொல்றாங்க. 7000 பேரா 700 பேரான்னு எனக்கு தெரியாது, வந்ததுன்னு சொல்றாங்க. அது அந்த இடத்துல ஒரு கூட்டமாக டக்குன்னு வந்திருக்கும். ஆனால் விளக்கு எதுக்காக அணைந்தது? மரத்திலிருந்து கீழே விழுந்ததுனால யதார்த்தமா நடந்த ஒரு விபத்தான்னு கேட்டா ஆமான்னா அதுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லைங்க. அது சதின்னா அதுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப தேவையில்லாம நீங்க ஓவர் ஆக்டிங் பண்ணி துபாயில இருந்து ஒருத்தர் கிளம்பி வர்றாரு, இங்க ராத்திரி 2 அன்பழகன்னு இவருடைய கட்சி ஆளுங்க, திமுகவுடைய கட்சி ஆளு பழக்கடை அன்பகம்னு அன்பழகன்னு ரங்கநாத் ஸ்ட்ரீட்ல இருப்பாரு முதல்ல. அவரு கோவிட் காலத்துல இறந்து போறாரு. அண்ணன் கிளம்பி போல, ஏன்னா கோவிட்னா நம்ம போனா ரிஸ்க் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போல. இது யதார்த்தமான ஒரு உண்மை. நீங்க போவீங்களான்னு என்ன கேட்டா நானும் போகாம இருந்திருப்பேன். என்னுடைய சித்தப்பா பையனுக்கு நடந்தா கூட நான் போகாம இருந்திருப்பேன். ஆனால் இங்க ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி போறாரு. உடனே அன்பில் பொய்யாமொழி பயங்கரமா, ஐயோ சொன்னங்க, எவ்வளவோ சொன்னங்க, விஜய் படத்தை பார்க்காதீங்க, விஜய் படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுக்காதீங்கன்னு சொன்னங்க அப்படின்னு வளர்றாரு. புரியல. இவ்வளவு அவசரப்பட்டு பண்ணதுனால விஜய் மேல உண்மையிலேயே தப்பு இல்லை, கூடவே அவர் தாமதமா வந்தது கூட ஓவர்லுக் ஆயிடும். ஏன் உங்க தலைவர் வரலையா? இவருங்க நம்ம நகைச்சுவை நடிகர் குமரிமுத்து இருக்கார்ல, அவர் கலந்துக்கிற மீட்டிங்ல கூட அரை மணி நேரத்துக்கு லேட்டா வர்றதுக்கு நிறைய சந்தர்ப்பம் நடந்திருக்கும். தாமதமா வர்றதுங்கிறது யாரும் யதார்த்தமா பண்றது இல்லை. எம்ஜிஆர் எத்தனை கூட்டங்களுக்கு தாமதமா வந்திருக்காரு?
இல்ல, அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தாமதமா வரனால கூட்டம் வந்து அந்த இடத்தை மீறி அளவு மீறி போயிடுச்சு, அதுதான் இங்க பெரிய பிரச்சனை. இன்னொன்னு, அவர் பேசுறப்ப அவரே வந்து தண்ணி எல்லாம் குடுக்குறாரு. அந்த முன்னாடி வந்து மயக்கம் விடுறப்ப அவரே வந்து அந்த தண்ணி பாட்டில்லாம் தூக்கி போட்டு மக்கள்கிட்ட குடுக்குறப்ப, இது இன்னும் அவர் தெரிஞ்சே சரி மக்கள் இப்படி அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பாம இன்னும் அதை கண்டினியூ பண்றது வந்து அவர் மேல ஒரு தவறா தானே இங்க சொல்லப்படுகிறது.
அந்த ஊர்ல அந்த மேடையில அந்த ரோட்ல நின்றுன்றவங்க கேளுங்க, அவங்க ஒன்றும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அங்க இல்லை. அவர்களுக்கு நீரும் சாப்பாடும் கூட கிடைத்துட்டு இருந்தது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். ஒரு இடத்துல கூட்டம் கூடுதுன்னு சொன்னா பலூன் விற்கிறவன்ல இருந்து எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வியாபாரத்தை டக்குன்னு பார்த்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. சாப்பாடு கிடைக்கலங்கிறதோ அதனால துவண்டு விழுந்துட்டாங்கிறதையோ தயவு செஞ்சு சொல்லாதீங்க. பத்திரிகையில தொடர்ந்து அந்த கதையை சொல்றாங்க, அது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த வேலாயுதம்புரத்துல அன்னைக்கு வந்தவங்க கிட்ட ஒரு 100 பேர்கிட்ட கேட்டீங்கன்னா 90 பேர் சொல்லக்கூடியது வந்து அந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்க. வெயில்ல நின்றாங்கன்னு சொல்லுங்க, 12 மணிக்கு நின்றா வெயில்ல தான் நிற்பாங்க. அப்புறம் 4 மணிக்கு நார்மல் ஆகும், 5 மணிக்கு நார்மல் ஆகும். அவர் வந்தது 7 மணிக்கு. அந்த கூட்டம் அங்கிருந்து கலையாம வேற என்ன கூட்டம் உள்ள வந்தது? இந்த பஸ்ல பின்னாடி ஓடி வந்தாங்கல்ல, அவங்க வேணா அந்த கூட்டத்துக்குள்ள வந்திருப்பாங்க.
அவர் நின்றுட்டு இருந்த அந்த இடத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஆல்ரெடி ஒரு கிரௌடு அசையாமல் நின்று கொண்டிருந்தது. அது அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். நாங்க ரஜினிகாந்த் படத்தை காலையில் 4:30 மணிக்கு போய் பார்த்திருக்கோம். அந்த கூட்டம் அப்படித்தான் இருக்கும். அதை நீங்க குற்றம்னு சொல்ல முடியாது. அதை காரணமா காட்டி தாமதமா வந்ததுனாலதான் கூட்டம் சேர்ந்ததுன்னு சொல்றதே முட்டாள்தனம். அந்த கூட்டம் ஆல்ரெடி வரணும்னு இருந்ததுதான். அவங்க கேட்டுட்டு இருந்திருப்பாங்க, கிளம்பிட்டாரப்பா, இன்னும் கிளம்பலையே, இன்னும் நாமக்கல்ல பேசிக்கிட்டு இருக்காரு, இங்க எப்பப்பா வந்திருப்பாங்க, லேட்டா போலாம். இந்த லேட்டா போலான்னு நினைச்சவன் வேணா வந்திருப்பான். அவன் கூட ஆல்ரெடி துண்டு போட்டு வச்சுட்டு வந்திருப்பான். நீங்க அதெல்லாம் சொல்ல, ஒரு நாளைக்கு எத்தனை கிரௌட வந்து டிடிடில திருப்பதி மலையில சமாளிக்கிறாங்க. அவ்வளவு பெரிய கூட்டம் கும்பமேளால சமாளிக்கப்பட்டதை.
இல்ல, இவங்க தரப்புல என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு வந்து இவ்வளவு பேர் தான் வர்றதுக்கான எதிர்பார்ப்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல இருந்து, தாவாக்கியா தரப்புல இருந்தே போலீஸ்ல வந்து இவ்வளவு பேர் 10,000 பேர் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இது தாண்டி வந்திருக்கு. இருந்தாலும் அவங்க கணிக்க முடியாது. அப்படி இருந்தும் நம்ம விக்கிரவாண்டியில பார்த்திருப்போம், இதே திருச்சியில பார்த்திருப்போம், 5 மணி நேரம் வந்து ஒரு சிறிய தூரத்தை கடந்து போறது அப்படிங்கிறப்ப அவருக்கு இன்னும் ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குல்ல. ஆல்ரெடி இதெல்லாம் அவர் பார்த்திருக்காருல்ல.
நீங்க அந்த ஊர்ல டாக்கிஸ் வரும்ல, கொட்டையை என்னதான் அந்த மண்ணெல்லாம் குமிச்சு வச்சு டென்ட் கொட்டாயின்னு சொல்லுவாங்கல்ல, டென்ட் கொட்டாயில படம் பார்க்கும்போது கூட ஆர்ப்பரிப்பு இருக்கும். அங்க வந்து இன்னைக்குதான் படம் வருதுன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், 100 சீட் இருக்குன்னா ஒரு 50 சேர் எக்ஸ்ட்ரா வாங்கி வைப்பாங்க. ஒரு 600 300 சீட் இருக்கக்கூடிய ஒரு தேட்டர்ல கூட ஒரு 50 சேர் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுப்பாங்க. கடைசி நேரத்துல வருவான், டிக்கெட் வாங்கிட்டு வருவான், இன்னைக்கு விட்டா அள்ளிடலாம் அப்படின்ட்டு வருவாங்க. ஸோ உளவுத்துறை இதெல்லாம் ரொம்ப ஈஸியா கணிச்சிருக்க முடியும். ஏன்னா அவங்க கிட்ட சார் 6 மணிக்கு வரேன்னார் சார், 6:05க்கு வந்துட்டார் சார், மக்கள் திடீர்னு 10,000 பேர் உள்ள வந்துட்டாங்க சார், எனக்கு தெரியலன்னு சொன்னாலும் பரவாயில்ல, 12 மணில இருந்து அங்கதான் நிக்கிறான். 7 மணிக்கு இவர் வராரு. இவர் வராருன்னா இன்னைக்கு யூடியூப் கனெக்ஷன்ல எல்லாருக்கும் தெரியும், அவர் இன்னும் அங்கதான் பேசிக்கிட்டு இருக்காரு, அங்கேருந்து கிளம்பலன்னு தெரியும். ஸோ 12 மணிக்கே அவன் வந்து நின்றுருக்கான். நான் வந்து காவல்துறை மேல பழியோ உளவுத்துறை மேல பழியோ அல்லது செந்தில் பாலாஜி சதி இப்படின்லாம் நான் பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருந்தது. இதெல்லாம் யூகிக்க முடியாத என்ன உளவுத்துறை இருக்கு? அப்படின்னா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், சென்ட்ரல் ஸ்டேஷன்ல எத்தனையோ பேர் வருவாங்க சார், அந்த ஆள் மஞ்ச பையோட வந்தா பாம்பு வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் அவன் வைக்க மாட்டான்? அந்த இடத்துல வச்சா அவனும் சேர்ந்து சாக போறான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான ஒரு தீவிரவாதம் நடக்கவே நடக்காது. திட்டமிட்டு சொல்லிட்டு செய்வாங்க தீவிரவாதிகள் செய்யறதா இருந்ததுன்னா. அதெல்லாம் அசம்ஷன். அப்ப நீங்க வந்து ஏர்போர்ட்ல வந்து திடீர்னு ஒருத்தன் வந்து பாம்பு வச்சுட்டு போயிட்டானா சார், திடீர்னு வந்தா பாம்பு வைக்க தானே சார் செய்வான் அப்படின்னு சொல்லுவான் ஏர்போர்ட் செக்யூரிட்டி. திடீர்னு வந்து ஒருத்தன் வச்சானா அவனை எப்படி கண்காணிக்கிறது, எத்தனை ஸ்கிரீன்ல பாக்குறது, யாரை பார்த்தா கொஞ்சம் அனாமத்தா தெரியுறான், கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா தெரியுறான்னு பாக்குறது தானே உளவுத்துறையினுடைய வேலை.
திடீர்னு வந்து பண்ணிட்டான் அப்படின்னா
இப்ப இரண்டு தரப்புலையும் பார்த்திருப்போம், மாறி மாறி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப கோர்ட்டுக்கும் வந்து போயிருக்காங்க சிபிஐ விசாரணை வேணும்னு. ஆனா தமிழக அரசு சார்புல பார்த்திருப்போம், அருணா ஜெகதீசன் எப்படி ஸ்டெர்லைட் வழக்கு வந்து விசாரணை கமிஷன் போட்டாங்களோ அவங்க தலைமையில தான் இந்த இது கமிஷன் போட்டிருக்காங்க. விசாரணை யார் பக்கம் போகும்? அதுல அட்லீஸ்ட் அதுலயாவது உண்மைகள் வெளியே வருமா?
ஒன்றும் நடக்காதுங்க. இவங்க அவசரப்பட்டு இப்போ 3 நாளா இந்த எல்லா சேனல்லையும் செத்து போயிட்டாங்க செத்து போயிட்டாங்க செத்து போயிட்டாங்கன்னு மாற்றி மாற்றி காட்டி மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்னா விஜய் மேல எந்த தப்பும் இல்லைங்க, இவங்க தான் சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்றவங்க ஏராளமா இருக்காங்க. விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்பா நடந்திருக்கலாம்னு சொல்லக்கூடியவங்க சிலர் இருக்காங்க. அதோட மேட்டர் முடிஞ்சு. இதுக்கப்புறம் நீங்க மாத கேலண்டரை வாங்கி கிழிச்சுக்கிட்டே இருங்க, அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. 2 வாரம் இப்ப அந்த வாரம் அவர் கேன்சல் பண்ணது கூட என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு சொல்லுவேன். அவர் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நான் அங்கதான் இருந்தேன், வரேன்னு சொன்னேன், நான் வந்தால் அது ஆபத்துன்னு சொன்னாங்க. அது வந்து இன்னும் உங்களை பாதுகாக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாக்கிறதுனா மக்கள் இவங்களை வந்து சோடா பாட்டில் விஜய் மேல அடிச்சிருவாங்கன்ற அந்த பாதுகாப்பு இல்லை. விஜய் கரெக்டா கூட்டிட்டு போய் கரெக்டா கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற அந்த விஷயம் எங்களுக்கு தேவையில்லாம வரும் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வைத்து தான் அவர் பண்ணியிருக்காரு. இப்படி நடந்ததுங்க. நடந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது விபத்தா தான் நடந்ததுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. எங்க சைட்ல எந்த தப்பு இருந்தாலும் அடுத்த முறையில இருந்து நாங்க திருத்திக்கிறோம். இறந்த அந்த குடும்பம் வந்து ஆத்மா சாந்தி அடையட்டும். மேட்டர் முடிஞ்சு 20 லட்ச ரூபாய் அவங்களுக்கு காம்பன்சேஷனா நேர்மையா நல்ல மனதோட. இப்போ ஸ்டாலின் ஐயா கொடுத்தது உங்க வரி பணம் என் வரி பணத்துல இருந்து எடுத்து கொடுத்து விட்டாரு 10 லட்சம் ரூபாய். அவருக்கு என்ன பிரச்சனை? எப்படி ஸ்டாலின் இது செந்தில் பாலாஜி மருத்துவம், செந்தில் பாலாஜி காப்பித்தூள், செந்தில் பாலாஜி பேண்டேஜ் அப்படின்லாம் போட்டு போட்டு ஒரு விளம்பரத்தை தேட நினைச்சாங்களோ அந்த மாதிரி உங்க பணம் என் பணம் வரி பணத்தை தூக்கி 10 லட்சம் 10 லட்சம் ரூபாய் அவர் கொடுத்துட்டாரு. ஆனால் விஜய் தன் கை காசுல இருந்து எடுத்து 20 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. ஸோ இதோட முடிஞ்சது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவர் மன்னிப்பு கேட்டுட்டு சனிக்கிழமை திருப்பி அவருடைய அடுத்த கூட்டத்துக்குள்ள அவர் போயிருக்கணும். தேவையில்லாம இப்ப இந்த டைம்ல அவர் நிறுத்தினதுங்கிறது வந்து இவங்களுக்கு அது ஒரு சக்சஸா மாறிடும். ஆனால் விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் வெறித்தனமா மாறும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த வாரம் அவர் அடுத்த கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, அதுக்கு அடுத்த வாரம் கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, இதை விட மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். கண்டிப்பா எந்த விதத்துலையும் குறையாது.
இந்த கூட்டம் நடைபெற வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா கண்டிப்பா அரசாங்க தரப்புலையும் தரமாட்டாங்க.
கண்டிப்பா
கோர்ட்டும் வந்து இதை உரிய அனுமதி பெற்று தருவாங்கன்னு நினைக்கிறேன். முடியுமா?
தரமாட்டாங்கன்னா எடப்பாடிக்கு எப்படி கொடுப்பாங்கன்ற கேள்வி வரும்ல. ரோடு ஷோ நடத்துறது எப்படிங்க தப்பு? ரோடு ஷோ நடத்துறது தப்பு பண்ண முடியாது. நீங்க தானே களத்துக்கு வரணும் விஜய், களத்துக்கு வரணும் விஜய். நீங்க அவர் களத்துக்கு வந்திருக்காரு, இல்லைங்க அவங்கள பாதுகாக்க முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா விட்டுட்டு போயிருவாங்களா? அவர் என்ன உட்காந்துட்டு போஸ்டர் அடிச்சிட்டு இருப்பாரா? அது தப்பு இல்லை. அது அரசியல் அவர் வருவாருன்னா வரத்தான் செய்வாரு. இதை விட ஆர்ப்பரிக்கிற கூட்டம் வரும். அதுதான் இவங்க பண்ண தப்பு, இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
அவசரப்பட்டுட்டாங்க. திமுகவிலேயே பணந்தின்னு கொட்டை போட்டவங்க கிட்ட போய் கேட்டிருந்தீங்கன்னா, துரைமுருகன், அந்த அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய TR Balu, Ponmudi, இவங்க கிட்ட எல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தீங்கன்னா சும்மா கனக்கச்சிதமா சதியையும் ஒழுங்கா பண்ணியிருப்பாங்க, வேலையையும் ஒழுங்கா பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அதிமுகல இருந்து வந்த அறவேக்காடுகள் செய்யற மாதிரியான தப்பை செஞ்சிருக்க மாட்டாங்க.
அடுத்தது இதுல வந்து பார்த்திருப்போம், தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க மத்திய அரசு சார்பில் இருந்து பார்த்திருப்போம், ஒரு 8 பேர் கொண்ட விசாரணை குழு அனுப்பி இன்னைக்கு அவங்களும் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஏதாவது தாக்கம் உண்டாக்க பெறுமா?
தூத்துக்குடியில மிகப்பெரிய இது வந்தபோது, பேரழிவு வந்தபோது விஜய் நிர்மலா சீதாராமன் அங்கதான் இருந்தாங்க. அவங்க போட்ல வந்து உட்கார்ந்து அங்க என்ன நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆட்சியல் சம்பந்தப்பட்ட விஷயங்க அது. இதுல அரசியலுக்கு வேலையே இல்லை. அவங்க வந்திருக்கிறது ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங். ஏன்னா இவங்க மூடி மறைக்க போறாங்கிறது நல்லா தெரியும். இப்ப அந்த 40 பேர் உயிரை திருப்பி மீட்டெடுத்து கொடுக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு நேர்மையா ஒரு ஆறுதலை கொடுக்கலாம். இப்ப அஜித்குமார் அவருடைய அம்மாவுக்கு பணம் கிடைச்சிருச்சா? அஜித்குமாருடைய தம்பிக்கு வேலை கிடைச்சிருச்சா? அதை பத்தி நானும் நீங்களும் ஏதாவது கவலைப்பட்டோமா? அப்ப அவங்கள யாரு கவலைப்படுவாங்க? ஒரு அரசாங்கம் வந்து தானே கவலைப்பட முடியும். இங்க இருக்கிற அரசாங்கம் கவலைப்படாது. அதனால அங்கிருந்து வந்தாங்க. இது ஆட்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. அதனால அவங்க வந்ததுல நியாயம் இருக்கு. சொல்ல போனா தமிழர்களுக்கு நெருக்கமானவர்களை அனுப்பிச்சு வச்சதுதான் பிஜேபி செய்த இன்னொரு நல்ல விஷயம். ஏன்னா அப்படித்தான் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும். அன்னைக்கு அந்த விபத்து நடந்த போது அங்க வந்து பெரிய அளவுல காப்பாற்றுகின்ற வேலையை செய்ததெல்லாம் RSS நண்பர்கள். அப்படித்தான் அவங்க இயக்கம் செயல்படும். உயிர் போகட்டும், நம்ம போஸ்ட் கொடுத்துக்கலாம், நடிச்சுக்கலாம், கண்ணீர் விடலாம், இப்படியே இப்படியே நின்றுக்கலாம், ஐயோ செத்து போயிட்டாங்களே நின்றுக்கலாம். அந்த நடிப்பு காந்திமதி வேலையெல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. அவங்கள நேர்மையா தான் அதை அணுகியிருக்காங்க. அவங்க நிர்மலா சீதாராமன் அம்மா அழகா சொன்னாங்களே, இது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை சொல்லிட்டாங்களே.
காணொலி இறுதியான கேள்வியா, இதை கடந்து விஜய் அவர்கள் வருவாரா, இல்ல அவர் மீண்டும் திரைப்படத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா?
இல்ல இல்ல இல்ல, அவர் அரசியலை விட்டு போக மாட்டார், போகக்கூடாது. அவர் கண்டிப்பா அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா அடுத்த ஒரு 2-3 கூட்டம் நடந்த உடனே இந்த சாவோ இந்த கூட்டமோ இந்த நெரிசலோ எல்லாம் மறந்து போயிடும். காரணம் என்னன்னா, இது திட்டமிட்டு நடந்த ஒரு விஷயம் அல்ல. ராஜீவ்காந்தியை கொன்னது திட்டமிட்டு நடந்த ஒரு விஷயம். அதுவே 2 தேர்தல் வரைக்கும் தான் வேலை செஞ்சது. இன்னைக்கு காங்கிரஸும் திமுகவும் ஒரே கூட்டணியில இருக்காங்க. ஜெயில இருந்து வந்தவங்களை இவர் போய் கட்டி பிடிக்கிறாரு, காங்கிரஸ் வாயமுட்டு உட்கார்ந்து இருக்காங்கிறது யதார்த்த அரசியல். அது மறந்து போகும், இதுவும் கடந்து போகுங்கிறது தான் அரசியல். கண்டிப்பா இன்னொரு 2-3 மாநாடு இந்த மாதிரி ரோட் ஷோ அவர் நடத்தினாருன்னா தன்னை போல நடந்துடும். அப்ப ரோட் ஷோவே இந்தியாவில பேன் பண்ணணும். ரோட் ஷோ நடத்தணும்னா மோடி ஐயா நடத்துற மாதிரி நடத்தணும். ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கரெக்டா ஆர்கனைஸ்டா மக்களை நிக்க வச்சுட்டு ஒரு நேர்மையா வந்து பார்க்கணும். அப்போ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அங்க வருவாங்க. மற்றவங்க எல்லாம் அந்த அந்த இல்லைங்க பரவாயில்லைங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இல்லைங்க அவரை பார்த்தாகணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த இடத்துல வருவான். அவர் ரோட் ஷோவை ரொம்ப வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி ஐயா இத்தனை தொகுதிக்கு போயிருக்காரு. இதே ஆம்புலன்ஸ் அரசியல் அவர்கிட்டயும் பண்ணீங்க.
ஸோ அதுல வந்து துவண்டு போயிடும்.
ஆம்புலன்ஸ் அரசியலாக்கப்பட்டிருக்கா? இப்ப அந்த ஆம்புலன்ஸ்ங்கிறது எடப்பாடி அவர்களும் குற்றச்சாட்டு சொன்னாங்க. அது இங்க வந்து அரசியலுக்காக பயன்படுத்தப்படுதா அந்த ஆம்புலன்ஸ் விஷயம்?
3 விதமான ஆம்புலன்ஸ் திமுக பயன்படுத்தியிருக்கு. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து எடப்பாடி ஐயா கூட்டத்துல வந்த மாதிரி வர்றதுங்கிறத இதுல செஞ்சிருக்கு. ரெண்டாவது ஆம்புலன்ஸ் வந்தது வந்து வண்டி வருது, அதுல இருந்து எத்தனை பேர் கீழே இறங்கினாங்கன்னு தெரியாது, இது என்னுடைய சந்தேகம். மூணாவது ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தது. ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ்ல தான் மக்களையே ஏத்திக்கிறாங்க. 11 பேர் 12 பேர்னு ஏத்துறாங்க. ஆனா 10 ஆம்புலன்ஸ் ஸ்வை ஸ்வை ஸ்வைன்னு ஏதோ இந்த ஹரி படத்துல வர்ற சுமோ வண்டிகள் மாதிரி போகுது. ஐயோ பதட்டம் ஆயிடுச்சு, ஐயோ எத்தனை ஆம்புலன்ஸ் பாரு அப்படி முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்காங்க திமுக. மக்களை முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் 3 ஆம்புலன்ஸ் விஷயம் நடந்தது. ஒண்ணு யதார்த்தமா உள்ள வந்து தேவையில்லாத அரசியலை பண்றது. ரெண்டாவது ஆள்களை கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்தது. வெறும் தண்ணி பாட்டிலோட ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, அது விஜய் அனுப்பினது. ஆனால் இன்னொரு ஆம்புலன்ஸ்ல விஜய் கொடி போட்டு வந்திருக்கு, அதுல என்ன இறங்கிச்சு யார் இறங்கினாங்கன்னு யாருக்கும் தெரியாது. மூணாவது ஆம்புலன்ஸ் நான் மக்களை காப்பாத்துகிறேங்கிற பேர்ல செந்தில் பாலாஜி பேர் போட்டு வந்தது. இன்னும் இவங்க அந்த சத்துணவுல முட்டை போடுறாங்கல்ல, அதுல வந்து உதயநிதி படத்தை போடல, அவ்வளவுதான். விட்டா செந்தில் பாலாஜிட்டு சொன்னா அந்த முட்டையிலையும் உதயநிதி படத்தை போட்டு கொடுத்துருவாங்க. இது ஒரு கேவலமான அரசியல்.
நிச்சயமா பார்ப்போம் மக்கள் இதை புரிந்து கொள்கிறார்களா என்று. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், விஜய் துவண்டு விடக்கூடாது. அவர் வராரு, அதனால ஓட்டுகள் பிரியும் அல்லது ஆதரவு ஓட்டுகளை வாங்குவாரு. அவருக்கு அரசியல்ல பெரிய எதிர்காலம் இருக்கு, தமிழகம் அப்படியே மாறிடும், அவர் கொள்கையில எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்குங்கிற அந்த விஷயத்துக்குள்ள நான் வரமாட்டேன். ஆனால் அவர் துவண்டு விடக்கூடாது, வரணும். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். வணக்கம்.